உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொண்ட பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழு ஏழுல சொல்லப்படுகிறது, ஆண்டவரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்படி என் வேலைக்காரன் பிழைப்பான் என்று சொல்லி நூற்றுக்கு அதிபதி ஒரு அற்புதமான ஒரு விடுதலை பெற்றுக்கொண்டாரே. அதை தொடர்ந்து இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினொன்று முதல் வாசித்து பார்க்கும் பொழுது அடுத்தபடியாக ஒரு வார்த்தை சொல்லி எப்படி ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார் என்று வாசித்து பார்க்கிறோம். அவர் அடுத்து முதலாவதாக கப்பர்நகூம் எனப்பட்ட ஒரு பட்டணத்துக்கு சென்றார் என்று அந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் முதற் பகுதியிலே வாசித்து பார்க்கிறோம். இப்பொழுது இரண்டாவது பகுதியாக அவர் நாயீன் எனப்பட்ட ஒரு கிராமத்திற்கு போனார் என்று வாசித்து பார்க்கிறோம். அந்த நாயீன் எனப்பட்ட ஊர் ஊரிலே, அந்த சிற்றூரிலே, அந்த கிராமத்திலே போன பொழுது அவர் அதிர்ச்சி அடையக்கூடிய நிலைமையிலே ஒரு அழுகை சத்தம். அங்கே சொல்லப்பட்ட வார்த்தைப்படி பார்க்கும் பொழுது மறுநாளிலே அவர் நாயீன் எனப்பட்ட ஊருக்கு போனார். அங்கே போன பொழுது அந்த ஊருக்கு சமீபமான போது மரித்து போன ஒரு மனுஷனை அடக்கம் பண்ணப்படுவதற்கு கல்லறைக்கு நேராக அவனை கொண்டு போனார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மரித்து போன ஒரு வாலிபனை அடக்கம் செய்வதற்கு கொண்டு போகக்கூடிய பொழுது அந்த வாலிபனை பெற்ற தாய் கண்ணீரோட கதறி அழுத நிகழ்ச்சியை கர்த்தர் பார்த்தார். அவர் அந்த அம்மாவை பார்த்த பொழுது வேதம் சொல்கிறது மனதுருகினார். ரெண்டாவது அவர் சொன்ன ஒரு வார்த்தை அழாதே என்று சொல்வதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். அழாதே என்று சொல்லி அன்றைக்கு கல்லறையிலே மரியாள் அழுத போது அழாதே என்று சொன்னாரே, அதே போல இந்த உலகத்திலே அழுது கொண்டிருக்கிற கூட்டத்தாருக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால் அழாதே. ஏனென்றால் தன்னுடைய வீட்டிலே மரணம் சம்பவித்தது, புருஷன் இல்லை, தன் நம்பியிருந்த ஒரே ஒரு மகன், அவனும் மரித்து போனான். வாலிபன் மரித்து போன நிகழ்வை பார்த்த பொழுது அடுத்து ஊரா செய்கிறதான காரியம் என்னவென்றால் அடக்கம் பண்ணப்படுவதற்கு கல்லறை நோக்கி போய் கொண்டிருக்கிற பொழுது கர்த்தர் அங்கே குறுக்கிட்டார். ஆண்டவர் பார்த்தார். ஆண்டவர் எதை பார்த்தார்? பாடையும் பார்த்தார். பாடையில் இருந்த வாலிபனுடைய மரணத்தையும் கண்டு அவனுடைய சரீரத்தையும் பார்த்து கிட்ட வந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வேதனையிலையும் துக்கத்திலையும் கண்ணீரிலையும் பங்கு பெறுவதற்கு ஒரு தகப்பன் நமக்கு இருக்கிறாரு. அன்றைக்கு மரித்து போன லாசரு மரித்து போன சமயத்தில் அந்த வீட்டுக்கு போய் நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி மரண வீட்டிலே ஒரு ஜீவ நம்பிக்கையும் கொடுத்தாரே. துக்க வாசனை மாறி ஒரு ஜீவ வாசனை உண்டாகும்படி இயேசு அந்த வீட்டுக்கு போனாரே, அதே ஆண்டவர் கிட்ட வந்தார், மனதுருகினார், அழாதே என்று சொன்னார், பாடையை தொட்டார்.
வாலிபனே, நீ எழுந்திரு என்று சொன்னார். அவன் உடனே அவன் மரணத்திலிருந்து உயிரோடு கூட எழுந்தான். உயிரோடு கூட அவனை எழுப்பி அவனுடைய தாயிடத்தில் ஒப்பு கொடுத்த பொழுது அந்த தாய்க்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஒரு நாளும் அவள் இப்படி எதிர்பார்த்ததில்லை. மரித்து போன ஒரு சூழ்நிலை, மரணம் தன்னுடைய வாழ்க்கையை மூடிக்கொண்ட சமயத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரணத்தையும் பாதாளத்தையும் பிசாசையும் ஜெயித்தவர் இந்த மகளுக்கு உதவி செய்து துக்கத்திலையும் கண்ணீரிலையும் இருந்த மகளுக்கு உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி அந்த மரண வாசனையை மாற்றி ஒரு ஜீவ வாசனை உண்டாகி அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சியை கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். விசுவாசித்து அதனால் வரக்கூடிய பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். என் வசனம் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்புறதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். கர்த்தர் மாபெரும் காரியங்களை செய்வார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.